பா.ம.க.விற்குள் பதவி போட்டி சண்டை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தியது தி.மு.க. தான். பா.ம.க.வின் எதிரி தி.மு.க. தான். Congress கட்சியை தி.மு.க.வே தோற்கடித்துவிடும். வெற்றி பெற்றால்தானே ஆட்சியில் பங்கு கேட்பார்கள் என்று பா.ம.க. தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டமாக கூறிவிட்டார். கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் கிடையாது என்பதை தெளிவுபடுத்திவிட்டார். ராகுல்காந்தி முதல் மற்றவர்களும் அதை ஏற்றுக் கொண்டு விட்டார்கள். 5,000 ரூபாய் கொடுத்த பிறகு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். அதனால் இனி பேச மாட்டார்கள். ஆட்சியில் பங்கு என்று கேட்டவர்கள் அனைவரும் இப்போது சீட் கொடுத்தால் போதும் என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள் என்று தி.மு.க. அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ். பாரதி தெரிவித்துள்ளார். தி.மு.க. அரசு 5,000 ரூபாய் அல்ல 50,000 ரூபாய் கொடுத்தாலும் அ.தி.மு.க. கூட்டணியே வெற்றி பெறும் என அ.ம.மு.க. பொதுச் செயலாளர் டி.டி.வி. தினகரன் தெரிவித்துள்ளார். தி.மு.க. த.வெ.க.வை போட்டியாக கருதுகிறது என்று விஜய் தெரிவித்துள்ளார். யாரையும் நாங்கள் போட்டியாக கருதவில்லை. அனைவரையும் நண்பர்களாகத்தான் கருதுகிறோம். எல்லோரையும் தாண்டி தான் திராவிட மாடல் அரசின் செயல்பாடுகள் மக்களிடம் சென்று சேர்ந்துள்ளது. மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ளது. மக்களுக்கான முதல்வராக, மக்களுக்கான தலைவராக ஸ்டாலின் திகழ்கிறார் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். விஜய் த்ரிஷாவிடமிருந்து வெளியே வரணும் என பா.ஜ.க. தலைவர் நயினார் நாகேந்திரன் மோசமான வகையில் பேசியிருந்தார். இது தொடர்பாக செங்கோட்டையனிடம் கேள்வி எழுப்பியதற்கு, பா.ஜ.க. ஒரு கட்சியா, நயினார் நாகேந்திரன் எல்லாம் ஒரு ஆளா என்று காட்டமாக தெரிவித்தார். ஒருநாள் பயணமாக பிரதமர் மோடி இன்று Assam சென்றுள்ளார். அங்கு திப்ருகர் மாவட்டத்தில் உள்ள மோரன் புறவழிச்சாலையில் ரூபாய் 100 கோடி மதிப்பிலான 4.2 கிலோமீட்டர் நீளம் கொண்ட அவசரகால தரையிறங்கும் சாலையை பிரதமர் திறந்து வைத்தார். பிரதமர் மோடி வந்த C-130 விமானம் இந்த அவசர தரையிறங்கும் சாலையில் தரையிறங்கியது. 2016 முதல் 2025ஆம் ஆண்டு வரை பதவியில் உள்ள நீதிபதிகளுக்கு எதிராக இந்திய தலைமை நீதிபதி அலுவலகத்திற்கு மொத்தம் 8639 புகார்கள் வந்துள்ளதாக மக்களவையில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வடகொரிய அதிபர் KimJongUn தனது 13 வயது மகள் கிம் ஜூ ஏவை தனது அரசியல் வாரிசாக அறிவித்துள்ளதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது. ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா ராணுவ நடவடிக்கை எடுக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்யும் போது ஈரானில் ஆட்சி அதிகார மாற்றம் ஒரு சிறப்பு விஷயமாக இருக்கும். அது நடக்கக்கூடிய சிறந்த விஷயமாக தெரிகிறது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். T20 உலகக்கோப்பை தொடரின் இன்றைய முதல் ஆட்டத்தில் அயர்லாந்து ஓமன் அணிகள் மோதின. முதலில் களமிறங்கிய அயர்லாந்து அணி 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 235 ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக கேப்டன் லோர்கன் டுச்சர் 94 ரன்கள் அடித்தார். இதையடுத்து 236 ரன்கள் என்ற இலக்குடன் களமிறங்கிய ஓமன் அணி 18 ஓவர்கள் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 139 ரன்கள் மட்டுமே எடுத்து 96 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது.